அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஒரு கூட்டம், அவர்கள் என்ன செய்வார்கள்? தொழுகையை பற்றி அவர்களுக்கு அக்கறை இருக்காது. அல்லாஹ் தொழுகையை நாசமாக்கி விடுவார். இன்று நீங்கள் முஸ்லிம் நாடுகளுக்கு சென்று வந்தால் தெரியும், பிரம்மாண்டமான மஸ்ஜிதுகள் இருக்கும். தொழுகையாளிகளை தேட வேண்டும், அதிலே எந்த மூலையில் இருக்கிறார்கள் என்று. தொழுகை நடத்தப்படும் எப்படி என்றால் கண் சிமிட்டும் நேரங்களில் தொழுகை முடிந்துவிடும். இந்த ரமதானுடைய இறுதிப்பத்திலே ஒரு முஸ்லிம் நாட்டுக்கு சென்று வந்து இஷா தொழுகை, தராவீஹ் தொழுகை எட்டு ரக்காத் எல்லாம் சேர்ந்து அந்த நாட்டுடைய நேஷனல் மஸ்ஜிதிலே இருபது நிமிஷத்தில் முடித்து விட்டார்கள். கேட்டால் நாங்கள் கியாமுல்லைலுக்கு வருவோம், அப்போது நீட்டி தொழுவோம். சரி, அப்போது எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீர்கள், எத்தனை மணிக்கு முடிப்பீர்கள்? நாங்கள் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு நாற்பத்தி ஐந்துக்கு முடித்து விடுவோம் கியாமுல்லைல். ரமலான் மாதங்களில் முஸ்லிம் நாடுகளில் மஸ்ஜிதுகள் பூட்டப்படுகின்றன. விபச்சார விடுதிகளும் ஆபாச நடன கேளிக்கை விடுதிகளும் அகல கதவுகளை திறந்து வைத்துக் கொண்டு முஸ்லிம்களை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றன.